வணக்கம் நண்பர்களே. இந்தியா இனிமேல் மார்க்கெட் மட்டுமில்ல, மேக்கர். டாடா நிறுவனம் செய்திருக்கும் இந்த ஒரு ஒப்பந்தம் உலக நாடுகளை இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அமெரிக்காவின் மிகப்பெரிய சிப் நிறுவனமான Intel நம்ம டாடா எலக்ட்ரானிக்ஸ் கூட கைகோர்த்திருக்கு. பதினான்கு பில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த திட்டம் குஜராத் மற்றும் அசாம் மாநிலங்களை மட்டுமில்ல, இந்தியாவின் தலைவிதியையே எப்படி மாத்தப் போகுது தெரியுமா? இது வெறும் பிசினஸ் News இல்ல. இதுல உங்களுக்கான வேலைவாய்ப்பு, பங்குச்சந்தை முதலீடு மற்றும் ஒரு பெரிய டெக் புரட்சியே இருக்கு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா செமிகண்டக்டர் பத்தி முழுசா புரிஞ்சுப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல விஷயத்துக்கு வருவோம். டாடா எலக்ட்ரானிக்ஸ் இப்பொழுது சிப் தயாரிப்பில் முழு வீச்சுல இறங்கிட்டாங்க. அவங்களுடைய இந்த பிரம்மாண்ட முயற்சிக்கு உலகின் நம்பர் ஒன் சிப் நிறுவனங்களில் ஒன்றான Intel இப்போ ஒரு முக்கியமான வாடிக்கையாளரா மாறியிருக்காங்க. டாடா குரூப் சுமார் பதினான்கு பில்லியன் டாலர் முதலீட்டில் இரண்டு பெரிய தொழிற்சாலைகளை கட்டுறாங்க. ஒன்று குஜராத்ல இருக்கிற Dholera, இங்கே சிப் தயாரிக்கப்படும். இரண்டு அஸ்ஸாம்ல இருக்கிற Jagiro, இங்கே சிப் அசம்பிள் மற்றும் டெஸ்டிங் நடக்கும். இதை ஏன் நாம இவ்ளோ பெருசா பேசணும்? உலகத்துல இதுவரைக்கும் சிப்ஸ் தயாரிக்கணும்னா எல்லோரும் தைவான் மற்றும் சீனா பக்கம்தான் பார்ப்பாங்க. ஆனா பிரதமர் மோடியின் மேக் இன் இந்தியா திட்டத்தின்படி இந்தியா அடுத்த குளோபல் செமிகண்டக்டர் ஹப்பாக மாற துடிக்குது. ஆரம்பத்துல சில சறுக்கல்கள் இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ Intel உள்ள வந்ததால உலகத்திற்கே ஒரு மெசேஜ் போயிருக்கு, இந்தியா is ready என்று. சரி, Intel ஏன் டாடா கிட்ட வரணும்? அவங்களுக்கே சொந்தமா ஃபேக்டரி இருக்குமே. நல்ல கேள்வி. Intel இப்போ அவங்களுடைய ஏஐ பிசி சொல்யூஷன்ஸை இந்திய சந்தையில் பெருசாக்க நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியா உலகின் டாப் ஃபைவ் மார்க்கெட்டாக மாறும்னு அவங்க கணிக்கிறாங்க. அதனால் இங்கேயே தயாரித்து இங்கேயே விற்பது அவங்களுக்கு லாபம். டாடா எலக்ட்ரானிக்ஸ் இப்போ இன்டெல்காக சிப் தயாரித்து கொடுக்கும். இது டாடாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். நண்பர்களே, வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் லைக் பண்ணலையா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. அது எனக்கு பெரிய ஊக்கமா இருக்கும். இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இது சாதாரண சிப் இல்ல, இது ஏஐ சிப்ஸ். செயற்கை நுண்ணறிவு இப்போ கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்துலயும் வருது. இந்த ஏஐ பிசிகளுக்கு பவர்ஃபுல்லான சிப்ஸ் தேவை. அதைத்தான் டாடா மற்றும் Intel இணைந்து டார்கெட் பண்றாங்க. இனிமேல் நீங்க வாங்குற லேப்டாப்ல Intel இன்சைடுன்னு ஸ்டிக்கர் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி மேட் பை டாடா இன் இந்தியான்னு ஒரு பெருமை இருக்கும். சரி, இதனால சாமானிய மக்களுக்கு என்ன லாபம்? முதல் விஷயம் வேலைவாய்ப்பு. இந்த தொழிற்சாலைகள் வரும்போது ஆயிரக்கணக்கான நேரடி வேலைகளும் மற்றும் லட்சக்கணக்கான மறைமுக வேலைகளும் உருவாகும். Electronics engineers, technicians, plant operators, logistics இப்படி பல துறைகளில் வேலை கொட்டும். குறிப்பா குஜராத் மற்றும் அசாம் சுற்றியுள்ள பகுதிகள் மினி சிங்கப்பூரா மாற வாய்ப்பு இருக்கு.
இப்ப வரைக்கும் ஆப்பிள் ஐபோன் தயாரிப்புக்காக இந்தியா சீனாவை நம்பியிருந்தது குறைஞ்சு, இப்போ இந்தியாவிலேயே ஃபாக்ஸ்கான் மற்றும் டாடா பிளான்ட்ல ஐபோன் உருவாகுது. அதே மாதிரி செமிகண்டக்டர் துறையிலும் சீனாவுக்கு மாற்றா இந்தியா உருவெடுக்குது. அமெரிக்கா மற்றும் சீனா இடையே நடக்கும் பனிப்போர் இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கு. இதை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம்? மாணவர்கள், நீங்க இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னா விஎல்எஸ்ஐ மற்றும் எம்படட் சிஸ்டம்ஸ் பக்கம் உங்க கவனத்தை திருப்புங்க. அடுத்த பத்து வருஷம் இந்த படிப்புக்கு தான் செம டிமாண்ட் இருக்கும். முதலீட்டாளர்கள் டாடா குரூப் நிறுவனங்கள் மற்றும் இந்த ஈகோசிஸ்டம் சார்ந்த மற்ற நிறுவனங்களை கவனிங்க. மொத்தத்துல டாடா ஒன்னு புள்ளி ஒன்னு ஐந்து லட்சம் கோடி முதலீடு பண்றாங்க. Intel மாதிரி உலக ஜாம்பவான் கஸ்டமரா வராங்க. இந்தியா சிப் தயாரிப்பில் தன்னிறைவடைய போகுது. இது ரத்தன் டாடா அவர்களின் கனவு. அந்த கனவு இப்போ நனவாய்க்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்தியா வல்லரசு ஆகணும்னு நினைக்கிற ஒவ்வொரு தமிழனும் இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.